என்ன பந்தயம்? 2000 பந்தயம். 2000 பந்தயம். இல்ல 2000 பந்தயம். 1000 1000 கொடுக்குறீங்க.
வண்டி முன்னாடி போங்கண்ணா. இங்க நின்று பேசுனீங்கன்னா இந்த வண்டி எங்க வரும்? போங்க, முன்னாடி போங்க.
அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராகவும் இந்த தமிழகத்தினுடைய எழுச்சி நாயகனாகவும் இந்த தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையின் மூலமாக இந்த திராவிடத்தினுடைய அட்டூழியங்களையும் அவர்களுடைய அத்துணை பிராடுகளையும் வெளிக்கொண்டு வந்த மதிப்பிற்குரிய நமது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் திரு கே annamalai IPS அவர்கள் கோவை பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக இங்கே உங்களிடத்திலே தாமரை சின்னத்திலே நின்று கொண்டு உங்களிடத்திலே இருகரம் கூப்பி ஓட்டுகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியை பொறுத்தளவு ஒட்டுமொத்தமாக இந்த மக்களினுடைய பல்வேறு வாழ்வாதாரங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தொடர்ந்து மக்களினுடைய ஆதரவுக்காக மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமது கோவைக்கு பாராளுமன்றத்தின் உறுப்பினராக நமது annamalai அவர்கள் வருகை தரும் பொழுது இந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சியை நாம் கண்டிப்பாக நம்மால் நேரில் காண முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நமது வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் மதிப்பிற்குரிய திரு annamalai K IPS அவர்கள் இதை நம்மிடத்திலே உரையாற்ற இருக்கின்றார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெரிய எழுச்சியோடு நாம் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இளைஞர் படை இங்க நிக்கிறாங்க. அண்ணே இப்ப இல்லைன்னா எப்ப இல்லைண்ணே அப்படின்னு நம்ம ஒரு இளைஞர் படை நின்று கொண்டிருக்கின்றான். 2024 நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய அன்போடு ஆதரவோடு நமக்கு தெரியும், 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் இல்லையா பாட்டி? இது யார் பிரதமராக வரணும் தானே தேர்தலுங்க.
இல்ல, நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க செஞ்சிருவீங்க. ஆனால் நாம் முடிவு செய்ய வேண்டும், இது பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இங்க பாத்தீங்கன்னா ஐயா பாட்டி, இந்த வண்டி மட்டும்தான் டெல்லி போற வண்டி. டெல்லியில யார் ஆட்சி அமைக்கின்றார் என்பதற்கான தேர்தல். டெல்லியில மோடி ஐயா ஆட்சி அமைக்கிறாங்க மூன்றாவது முறையாக. 10 ஆண்டுகளாக உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று மோடி ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளாக பிரதமராக இருந்திருக்காங்க. நீங்களே நியாயமா சொல்லுங்க பாட்டி, யாராவது வந்து இதுவரைக்கும் குடிசை வீட்டுல இருக்கிறோம், நாம நம்ம கான்கிரீட் வீடு வேணுமான்னு கேட்டிருக்காங்களா? கேட்கல. மோடி தான் கேட்டார். யாராவது இதுவரை வந்து உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் இருக்கான்னு கேட்டாங்களா? மோடி தான் கேட்டார். 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு இருக்கான்னு கேட்டாங்களா? மோடி தான் கேட்டார். சோ மோடி அவர்களை பொறுத்தவரை ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாயியாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லோரும் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்பதற்காக 10 ஆண்டு கால ஆட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு மோடி ஐயாவை தவிர வேற யாராச்சும் பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்காங்களா பாட்டி? நீங்க சொல்லுங்க. ஸ்டாலின் ஐயா வாக்கிடலாமா? ஏன்னா நீங்க மைக் எடுத்து இப்பெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிறார். சரி, உதயநிதி ஸ்டாலின் ஆக்கி விடலாமானே? லாலு பிரசாத் யாதவ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், சரத் பவார், யாரும் இல்லை. அந்த நாற்காலிக்கு தகுதியான ஒரே ஒரு நபர், சகோதர சகோதரிகளே, பெரியோர்கள், தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், அந்த நாற்காலிக்கு தகுதியாக அமரக்கூடிய ஒரே ஒரு நபர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இங்கே இருக்கும் பொழுது எப்படி கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். மோடி ஐயா அங்கே இருக்கும் பொழுது கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எப்படி, கோயம்புத்தூருக்கு உள்கட்டமைப்பு அடுத்த கட்ட கொண்டு போகணுங்க ஐயா. விமான நிலையம், ரயில்வே நிலையம், சாலை, சாக்கடை, குடிக்கிற தண்ணிங்க ஐயா எல்லாம் சரி பண்ணணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. 10 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் கூட இந்த 10 ஆண்டு காலமும் கோயம்புத்தூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் வேறு கட்சிங்க, எந்த வேலையுமே செய்யல. ஆனால் இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தம்பி annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக, மோடி அவர்களுடைய வேட்பாளராக இந்த முறை நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை இந்த annamalaiயை வெற்றி பெற செய்ய வேண்டும். பாட்டி, சின்னத்தை மறந்துடாதீங்க பாட்டி, தாமரை. தாமரை சின்னம் முதல் பட்டன், இவிஎம்ல முதல் பட்டன் தாமரை, இவிஎம்ல முதல் பட்டன் தாமரை, நீங்க மறந்துடக்கூடாது. மோடி அவர்களுக்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாம் கொடுக்க வேண்டும். அதிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கோயம்புத்தூரும் இருக்க வேண்டும். அதிலே ஒருவராக உங்களுடைய வீட்டு பிள்ளை அந்த annamalaiயும் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக மாற்றத்தை நாம் செய்து காட்டுவோம். கோயம்புத்தூரை வளர்த்தியே காட்டுவோம். எங்க இருக்கக்கூடிய தொழில் செய்யறவங்க எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை தீர்த்து வைக்கின்றோம். தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நாம் கொண்டு வருகின்றோம். இது அனைத்தையும் நீங்க செய்யணும். அது மட்டும் இல்லை அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். வண்டிக்கு வெளியே தாங்க என்னோட முகத்தை பாக்குறீங்க, வண்டிக்குள்ள யார் இருக்கிறாங்கன்னு நீங்க எங்கிட்ட கேட்கலையே.
நம் கோயம்புத்தூருடைய தெற்கு தொகுதி எம்எல்ஏ நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய வானத்தி அக்கா இருக்கிறாங்க. வண்டிக்குள்ள நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவங்க இருக்கிறாங்க. வண்டிக்குள்ள நம்முடைய ஓபிஎஸ் அண்ணனுடைய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் இளங்கோ அண்ணன் இருக்கிறாங்க. அதே போல வெளியே நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறீங்க. ஏன் எல்லாம் வண்டிக்குள்ள இருக்காங்க? நாங்கம்மா, இந்த வண்டி தான் டெல்லி போற வண்டி. இந்த வண்டி தான் மோடி ஐயாவை ஆட்சி அமைப்பதற்காக உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு டெல்லி செல்லக்கூடிய வண்டி. 400 எம்பிக்கள் மோடி அவர்களுக்கு கொடுத்து அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக டெல்லி செல்லக்கூடிய வண்டி. அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், நாம் இந்த முறை ஓட்டு போடுவது இந்தியாவிலே பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்தியாவுடைய பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும். மோடி அவங்க வந்தாங்கன்னா எல்லாம் சரியா இருக்குங்கம்மா. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்து, நீங்கள் எல்லோரும் ஒரே முடிவில் இருக்கிறீங்க. ஏப்ரல் 19 எல்லா ஓட்டும் தாமரைக்கு, ஏப்ரல் 19 எல்லா சாலையும் தாமரையை நோக்கி, ஏப்ரல் 19 எல்லாத்தினுடைய உள்ளமும் தாமரையை நோக்கி என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். தாமரை சின்னத்திற்கு EVMல ஃபர்ஸ்ட் பட்டனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதே போல நம்மோடு தலைவர்கள் இருக்கிறாங்க. நந்தகுமார் அண்ணா இந்த பகுதியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர். இந்த பகுதியில் அதற்கு முன்பு தேர்தலில் போட்டியிட்டவங்க உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நந்தகுமார் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். மூத்த தலைவர்கள் அண்ணன் ஜெகதீஷ் அவர்களும் அண்ணன் செந்தில் அவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். இவங்க எல்லாம் நீங்க கேள்வி கேட்கலாம். லோக்கல்ல தலைவர்கள் பாருங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூட சரி செய்து கொடுப்பதற்கு தலைவர்கள் இருக்கும். நீங்க சொன்னா போதுங்கம்மா, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, வளர்ச்சியின் சின்னம் தாமரை, மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வந்த எல்லோருக்கும் எங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி. பாரத் மாதா கி.
சிறப்பானதொரு நல் வரவேற்பையும் ஆதரவையும் நல்கிய இந்த பகுதி அப்பநாயக்கன் பகுதியினுடைய காவிப்படை மறவர்களுக்கும் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நன்றி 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 என சொல்லி தாமரை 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 என்று கேட்டு உங்களிடத்திலே தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களது வாக்குகளை எல்லாம் தங்க தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு உங்களிடத்திலே வாக்குகளை கேட்பதற்காக உங்கள் இல்லம் தேடி, நல் உள்ளம் தேடி, உங்கள் வாசல் தேடி, உங்கள் இன்முகம் பார்த்து கேட்பதற்காக இதோ இந்த பகுதியின் வழியாக வெற்றி வேட்பாளர் வருகிறார். பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய அன்பு சகோதரன் வருகிறார். அனைத்து துறைகளையும் பெண்களை சக்தியின் வடிவம் பார்க்கக்கூடிய, பெண்கள் சக்தியின் வடிவம் என்று சொல்லி பெண்கள் அனைத்து துறையிலும் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெண்களுக்காக நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் போலாம் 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 போலாம். முன்னாடி வந்து ஏறுங்க. நான் முன்னாடி வந்து எல்லாம் போலாம்னா டைம் இல்லை, போலாம்.